ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான மிதுன ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பங்குனி 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம் மற்றும் சந்திர கிரகணம் வருதுங்க. இந்த இரண்டுமே இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் வரக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த சந்திர கிரகணம் பங்குனி உத்திரமும் வரக்கூடிய அந்த நாளில் கிரக நிலைகளில் சிறிது மாற்றங்கள் உண்டாக பெறும். இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது சாதகமான பலன்களை தருமா அல்லது பாதகமான நிலைகளை ஏற்படுத்துமா? இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மிதுன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில பயணம் செய்யறதுனால மீன மாதம் அப்படி இல்லைன்னா மச்ச மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெறுங்க. மேலும் மனிதர்களுடைய திருமணங்களும் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாக அமையப்பெறுகிறது. அத்தகைய சிறப்புமிக்க இந்த பங்குனி மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி 12ஆம் தேதி பங்குனி உத்திரமும் சந்திர கிரகணமும் இணைந்து வர்றதுனால பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியினருக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது பங்குனி 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பிக்கல் பிடுங்கல் நிறைந்த காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. உங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய விடாம தடுப்பதற்கு சில பேர் பிளான் பண்ணுவாங்க. அந்த சிக்கல்ல இருந்து தப்பித்து சாதுரியமாக உங்களுடைய வேலையை முடிப்பதற்கு நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறும். எவ்வளவு போராட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, கடமையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு பாராட்டுக்களையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய சேர்க்கையானது சாதகமற்ற நிலையில இருக்கு. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சூரிய பகவான் மற்றும் ராகுவுடைய சேர்க்கை உங்களுக்கு அசுப பலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி சனியுடன் செவ்வாய் இணையிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தும். இந்த கிரக நிலைகள் கிரகத்தினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு சில நேரங்களில் மோசமான விளைவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனம் குழப்பமாக இருக்கக்கூடிய சமயத்தில் புது முடிவுகளை எடுக்க வேண்டாம், புது முயற்சிகளையும் எடுக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தினால் போதுமானது. சகோதர சகோதரிகள் ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். அதே மாதிரி வீடு, வாகனம், சொத்து, சுகம் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே சுலபமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. விளையாட்டாக யாராவது பேசினா அதை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளுங்க, முன்கோபப்படாதீங்க. அடுத்தவர்களை எடுத்தறிந்து பேசுவதன் மூலமா நல்ல உறவுகள், நல்ல நண்பர்களை இழப்பதற்கு வாய்ப்புகள் அமைஞ்சிடும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் செய்யக்கூடாது, அது பிரச்சனையை ஏற்படுத்திடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடன் பணிவோடு நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் ஓரளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. உங்களுடைய திறமைகள் அதீத அளவில் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் கூட சொல்லலாங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு சில சாதுரியமான வேலைகளை செய்ய போகிறீங்க. முதலீடு செய்வது நன்மையை தரும் அப்படின்னா கூட கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய தொழில் ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். நிதி நிலைமை அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விடாபிடியாக அடம் பிடித்து நீங்க சாதித்துக் கொள்வீங்க. வாழ்க்கையில எதிர்காலத்துக்கு தேவையான சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வீட்டில் இது நாள் வரைக்கும் தடைபட்டு வந்த சுப காரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். வீட்டு பிரியவர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாகவும் இது அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். எந்த வேலையையுமே சுலபமாக முடிப்பதற்கு நீங்க கொஞ்சம் சிரமம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதன் பிறகே அனைத்து வேலையையும் உங்களால் முடிக்க முடியும். அதற்காக அன்றாட வேலையை கை நழுவி விடவும் முடியாது. அதனால கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு உறுதிமொழியை மனதில் எடுத்துக்கொண்டு தைரியத்தோடு வாழ்க்கையில முன்னோக்கி செல்லுங்க. நிச்சயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களின் நிலையை வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 10வது வீடான தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்குது. அதே போல 3 கிரகங்கள் பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 9வது வீட்டில் சஞ்சரிக்குது.
ராசிக்கு 11வது வீடான லாபஸ்தானத்துல குரு பகவான் லாபத்தை தரக்கூடிய குருவாக பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. பெரும்பாலான விஷயங்கள்ல மிதுன ராசிக்கு பங்குனி மாதம் வளர்ச்சியும் மகிழ்ச்சியையும் ஏற்றமும் நிறைந்த மாதமா அமையப்பெறும். இருப்பினும் குடும்பத்துல இருந்து வந்த கசப்புகளும் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகள் இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு அஷ்டம வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்லவிருக்கிறாரு. கும்ப ராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்காருங்க. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாரு. ஜோதிட சாஸ்திரங்களின்படி பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை கண்டிப்பா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனியுடன் வேலை மற்றும் லாபம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் இணையறதுனால வேலையில மாற்றம் ஏற்படலாம். அலுவலக விஷயங்கள்ல சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் அப்படின்னு சொன்னால் அது இந்த பங்குனி மாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளுடன் மற்றும் சீனியர்களுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையை தவிர்க்க பாருங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே போல் சனி செவ்வாய் சேர்க்கையால் சொத்து பிரச்சனை இந்த மாதம் பெரிதாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடக்க பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உறவுகளுக்குள்ள ஏதேனும் வாக்குவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதுதான் நல்லது. அதே மாதிரி கும்ப ராசியில சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால வேலை வியாபாரத்துல லாபம் பெறுவது மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படின்னு சொன்னா வலிமை இழந்த நிலையை குறிக்குதுங்க. மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறாரு. இது மிதுன ராசிக்கு உகந்த நிலை கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். மிதுன ராசியின் அதிபதியான புதன் நீச்சம் அடைவது அப்படிங்கிறது பல விஷயங்களை மிதுன ராசியினருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்கிடும். அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செய்யணும். நாள்பட்ட உடல்நல கோளாறு பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, பங்குனி மாதத்துல அதை பெரிதாக்காம தள்ளி போடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய சொத்துக்கும் நல்லது. சொத்துக்கள் வாங்குவது விற்பது உள்ளிட்ட பரிவர்த்தனைகளை இப்போதைக்கு பேச வேண்டாம். அதிலும் இந்த பங்குனி மாதம் பேசவே வேண்டாம். அதை தவிர்ப்பது தான் மிதுன ராசியினருக்கு நல்லது. அதே போல மிதுன ராசிக்கு புண்ணிய கிரகமான சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகுங்க. அதே போல ராகுவுடன் இணையக்கூடிய சுக்கிரனுக்கும் ராகுவின் பலத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி பொன்னான நேரத்தை உருவாக்க போகிறாங்க. பங்குனி மாத தொடக்கத்துல இருந்து வந்த நிலை மாறி வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். பலவிதமான தடைகள் நீங்கி எதிர்பார்த்த விஷயங்கள் விரைவாக நடைபெறுவதை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குங்க. சொத்துக்கள் பிரச்சனை தானாகவே தீர்ந்துவிடும். பங்குனி மாதம் சுக்கிரன் பயிற்சிக்கு வாழ்க்கையில பல விதங்கள்ல நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிரிகளால தொடர்ந்து தொல்லைகள் உண்டாகி கொண்டே இருக்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. குழந்தைகள் வழியில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் சுப செய்திகளையும் மிதுன ராசி அன்பர்கள் பெறுவாங்க. அதே சமயம் சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு தொழிலை குறிக்கக்கூடிய வீட்டில் நடக்குது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடாக அசுப சேர்க்கை அப்படின்னு நான் சொல்லணும். மிதுன ராசிக்கு தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் ராகு மற்றும் சூரியன் இணைவது தொழில் ரீதியாக பலவிதமான சிக்கல்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும். இந்த தொழிலை விட்டு விடலாமா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறவங்க உதவ முடியாத சூழ்நிலையும் ஏற்படலாம். சரியான முடிவுகள் எடுக்க முடியாம கொஞ்சம் தடுமாறுவீங்க. இது ஒரு மாதம் மட்டும்தாங்க அப்படிங்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களையுமே கொஞ்சம் அவசரப்படாம முடிவெடுக்க வேண்டாங்க. அவசரமா முடிவெடுக்காதீங்க. இந்த ஒரு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவசரமாக எந்த ஒரு முடிவையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பிரதோஷ நாளில் விரதம் இருந்து நந்தி வழிபாட்டை மேற்கொள்ள அனைத்து வித பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலைத்திருக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.